ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உருக்கத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். மன அழுத்தத்தில் உன்னிடம் பேசினால் என் மனம் ஆறுதல் அடையும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று நினைக்கிறாயா? நீ படும் வேதனைகளை பார்க்கும்போது நான் சந்தோஷமடைகிறேன் என்று நினைக்கிறாயா? சில நிமிடங்களில் என்மேல் கூட பேசக்கூடாத வார்த்தைகளால் என்னை திட்டி உன் மீது அக்கறை இல்லை என பேசிவிடுகிறாய். அதை நினைத்து நான் எத்தனை வேதனைப்படுகிறேன் தெரியுமா? சற்று உன் வாழ்க்கையில் திரும்பிப்பார். உன் வாழ்க்கையில் நான் எதுவுமே செய்யவில்லை என்று உன்னால் அடித்துச் சொல்ல முடியுமா என் பிள்ளையே? எத்தனை காரியங்களை உனக்கு தெரிந்தும் உனக்கு தெரியாமலும் நான் நடத்தி வைத்திருக்கிறேன் தெரியுமா? இப்போது உன் கர்மவினை அதிகமாகி உன்னுடைய செய்வினைகளின் ஆட்டங்கள் வேகமாகி உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமானதால் தான் சற்று என் வேகம் குறைந்திருக்கிறது. அதற்குள் தெய்வம் என் வீட்டிற்குள் வராதா, ஏன் என் வீட்டிற்குள் தெய்வம் இல்லையா என்ற கேள்விகள் எல்லாம் உனக்குள் எழுந்து கொண்டிருக்கிறது. உறவுகளும் இங்கே உன்னை புரிந்து கொள்ளாமல் பிரிவுகள் வந்து அந்த பிரிவை நினைத்து வாடிக்கொண்டிருக்கிறாய் நீ. மற்றவர்கள்தான் இப்படி இருக்கிறார்கள் என்றால் கட்டிய உறவும் ஒரு புறம் உன்னை புரிந்து கொள்ளாமல் பேசாத வார்த்தைகளை பேசி உன் மனதை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறது. கட்டிய உறவுதான் இப்படி என்றால் பெற்ற பிள்ளைகள் ஒரு புறம் உன் பேச்சை மதிக்க மாட்டேன், கேட்க மாட்டேன் என்று சொல்லி அதனதன் இஷ்டத்திற்கு அதன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று அதனுடைய நடைபாதையில் தனியாக நடக்க வேண்டும் என்று நடந்து கொண்டிருப்பதை பார்த்து வேதனைப்படுகிறாய். திரும்பிய பக்கமெல்லாம் பிரச்சனை. தொழில் செய்தால் அதில் ஏமாற்றங்கள் அதிகமாகிறது. வேலைக்கு சென்றால் அங்கே பகைகள் அதிகமாகி இருக்கும் வேலையும் இல்லாமல் போகிறது. யாரிடமாவது கடன் பெறலாம் என்றால் கடனாளியாகி அதை திருப்பிக் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய். கேட்ட பக்கம் கிடைப்பதில்லை. எதிர்பார்த்து நிற்கும் இடத்தில் எதிர்பார்க்க கூட இடமில்லாமல் போய்விட்டது.
இப்படி பல விஷயங்களில் நீ மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். இப்போது நான் உன்னிடத்தில் சொல்ல வந்த செய்தியை கவனமாக கேள். இன்று இரவு உன்னுடைய செவிகளில் ஒரு சத்தம் கேட்கும். இன்று நீ ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்வாய். அந்த உறக்கத்தின் போது உன் செவிகளில் ஒரு குரல் விசும்பும் சத்தம் கேட்கும். அந்த நேரத்தில் நடக்கப் போகும் ஒரு காரியத்தை உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன் என் பிள்ளையே. தெய்வத்தாயாகிய என்னால் உன்னுடைய கஷ்டத்தை பார்க்க முடியாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் உன்னை மீட்டெடுக்க முடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். அதுபோல உன்னிடமிருந்து பிரிந்த, உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை விட்டு சென்ற ஒரு உயிரின் ஆத்மாதான் இப்போது ஒரு விஷயத்தை செய்ய போகிறது. பார்த்து பார்த்து உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் சகித்து கொள்ள முடியாமல் நான் தண்டனை கொடுக்கப் போகிறேன் என்று விஸ்வரூபம் எடுத்து என்னிடம் அதற்கான தகுதியையும் பெற்று இன்று அந்த ஆன்மா செல்ல போகிறது. பிள்ளையே, எங்கே என்றுதானே கேட்கப் போகிறாய். உன் மொத்த பிரச்சனையும் எங்கிருந்து ஆரம்பித்ததோ அந்த ஆரம்பித்த இடத்திற்கு அந்த ஆன்மா செல்ல போகிறது. எதற்காக? உன்னுடைய மொத்த கவலைகளையும் பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் என்றால் ஆரம்பத்திலிருந்து எங்கிருந்து உனக்கு செய்வினை வந்ததோ அந்த இடத்திற்கு சென்று அவனுக்கு பதிலடி கொடுக்கப் போகிறது என் பிள்ளையே. அந்த ஆன்மா கொடுக்கும் விஷயத்தை அவன் பெறும்போது உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலும் செய்வினையும் என்று உன் வீட்டை விட்டு வெளியேறும் நேரமாக இன்று இரவு அமைந்துள்ளது என் பிள்ளையே. எத்தனை நல்ல விஷயம் தெரியுமா? கேட்கும் போது கற்பனையாக கூட உனக்கு இருக்கலாம், நடக்கும் போதுதான் தெரியும் இதில் எத்தனை சத்தியம் எத்தனை உண்மை இருக்கிறது என்று நீ புரிந்து கொள்வாய். அப்போது இந்த தாயின் எண்ணம் எப்படி என்பதையும் புரிந்து கொள்வாய். பிள்ளையே, இன்று இரவு உனக்கான இரவு. உன் வேதனைகளை களைந்தெறிய வரப்போகும் அந்த ஆன்மா மொத்த பிரச்சனையும் இன்று இரவு தீர்க்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லது கட்டாயம் நடக்கும். இனி எந்த ஒரு பிரச்சனையும் சரி, எந்த ஒரு செய்வினையும் சரி, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம் என்று எதுவும் உன்னை நெருங்காமல் இருக்க வேண்டும் என்றால் உன் தாய் உனக்காக கையிலேந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் சத்திய நாராயணா படத்தையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் வாங்கு.
மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருக்கிறேன் என்று சலித்துக் கொள்ளாதே. உன் தாய் சொல்வதை ஒருமுறை கேள். ஓம் சக்தி. நன்றி.